மாமா, காஃபி.
தேங்க்யூம்மா.
அப்பா இருங்க, குடுங்க அத, குடுங்கப்பா, அத
ஆ, உனக்கு வேணா இன்னொரு காஃபி கொடுக்க சொல்றேம்மா.
குடிங்க, இத குடிங்கன்னு சொன்னேன்.
மாமா டிஃபன் சாப்பிடாம வெறும் வயித்துல வெளியே போறாங்க. அதான் காஃபி போட்டு கொடுத்தேன். அதை அவரை குடிக்க சொல்லாம என்ன குடிக்க சொல்ற?
காரணமா தான் குடிக்க சொல்றேன். முதல்ல இந்த காஃபியை குடிங்க.
எனக்கு வேணாம், காஃபி உள்ள இருக்கு, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
இல்ல, இந்த காஃபியை முதல்ல நீங்க குடிங்க.
ஏம்மா, அதான் உங்க அண்ணி அப்புறம் குடிச்சுக்கிறேங்கிறாங்க, ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற?
முதல்ல நீங்க இந்த காஃபியை குடிச்சு காட்டுங்க. இத குடிச்சதுக்கு அப்புறம் நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் என் அப்பாவை குடிக்க சொல்றேன்.
வைஷு, இப்ப என்ன சொல்ல வர?
குடிச்சு காட்டுங்கன்னா குடிச்சு காட்டுங்க. இப்ப எதுக்கு கேள்வி கேக்குறீங்க?
அதுக்கு இப்ப என்ன அவசியம் வந்திருக்கு? நானும் எத்தனையோ தடவை மாமாக்கு காஃபி போட்டு கொடுத்துருக்கேன், அவரும் குடிச்சிருக்காருல்ல. அப்பெல்லாம் நான் குடிச்சு பார்த்துட்டு தான் அவர் குடிச்சாரா?
இத்தனை நாள் இருந்தது வேற, இனிமே அப்படி இருக்க முடியாது. இப்படி ஒரு நிலைமைய உருவாக்குனதுக்கு நீங்க தான் காரணமோ.
வைஷு.
அப்பா,
இப்ப முடிவா என்ன சொல்ல வர? நான் இதுல ஏதாவது கலந்து வச்சிருக்கேன்னு சொல்ல வரியா?
நான் அப்படி சொல்ல வரல. உங்க நடவடிக்கை என்ன அப்படி யோசிக்க வைக்குது.
வைஷு, நீ இப்படி எல்லாம் பேசாத வைஷு.
என்ன அப்படி பேச வேண்டாம்னு சொல்றீங்க? நிலைமை அப்படிதானே இருக்கு.
இங்க பாரு, நடந்த விஷயத்துக்கு நான் பொறுப்பு இல்ல.
பொறுப்பு இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க அண்ணி. என் அண்ணனுங்க, உங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணா கூட இந்த குடும்பத்துக்கு மூத்த மருமக நீங்க தானே. இதை செய்ய வேணாம்னு தடுத்து நிறுத்திருக்கலாம்ல.